உள்ள மக என்ன செய்யுதுன்னு தெரியல, அவ பாரத்தை உன் அஞ்சு மேல வச்சா நீ அதை ஏத்துக்கின, அவளுடைய சுகம் கொடுத்த. ஆண்டவருடைய குருடனுக்கு அவன் பார்வை, அவன் அவன் பாரத்தை உன் மேல வச்சான், ஆண்டவருடைய சுகம் கொடுத்த. அதுபோல என் பாரம் உன் மேல வைக்கிறப்பா. என் கணவனுடைய பாரம் இது, என் கணவன் எப்படி இருக்கிறான், என் மகன் எப்படி இருக்கிறான், என் பிள்ளைங்க எப்படி இருக்குது, என் வீடு வாசல் எப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி இருக்குது, பிள்ளையை கட்டி கொடுத்தேன் அது வாழ்க்கை எப்படி இருக்குது, மகனை கட்டி கொடுத்தேன் அவன் எப்படி இருக்குது, பிள்ளைங்களை படிக்க வச்சேன், சொத்தை வித்த, சுகத்தை வித்த, ஆஸ்தி வித்த, அந்தஸ்து வித்த, என்னுடைய சரீரத்தில் இருக்க தெம்பெல்லாம் கடந்து போய் பிள்ளைகளை படிக்க வச்சேன். ஆனா இன்னைக்கு நான் நடுத்தருல அனாதை நிக்கிறப்பா, என் பாரத்தை உன் மேல வைக்கிறேன் ஆண்டவரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா.